அன்புமணி அன்புமணி உனக்கு எப்படி தெரியும் அன்புமணி அந்த அன்புமணியா எப்படியோ எனக்கு இப்ப சாமி நான் எங்கேயோ ஒரு மொழியை எரி செய்யற அன்புமணி வேண்டிய மாட்டிருக்க உண்மையாவே பெரிய இடத்துல என் உள்ளமெல்லாம் துடிக்குதே நான் யாரோ ஒரு புள்ள நினைச்சிருக்கேன் தான் இவங்களுக்கு பதவி புகழு எல்லாம் கிடைச்சிருக்கு பக்தி இருக்கணும் இருக்கணும் பயம் இருக்கணும் பணிவு இருக்கணும் துணிவும் இருக்கணுங்க அதனால் நல்ல ஒரு உயர்ந்த பெருந்தகையாளர் சஞ்சு சஞ்சுத்ரா சஞ்சுத்ரா அவர்கள் வருகை வந்து இங்கே அடியார்களுக்காக ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் மதிப்பாக வாரம் வழங்கி இருக்கிறார்கள் எடுக்கிற செல்பி அவங்க நேரம் ஆகுது சௌமியா பண்ணது தான் நான் சௌமியா இருக்கா அவங்க அவருடைய தாய் சௌமியா அவர்கள் உங்களை பேரு அன்புமணி அன்புமணி

நான் என்னங்க சொல்லுவேன் பாமக நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரும் உயர்ந்த உலகமெல்லாம் கொடி கட்டி பறந்து கொண்டு இருக்கு எப்படியோ நான் யாரோன்னு நினச்சிருந்தேன் தெய்வம் நீங்களும் சாதாரணமாக உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆளுங்க உலகமே கொடி கட்டி வள்ளலாறுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தெய்வம் மாவீரன் எங்கள் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க எங்கள் சர்க்கிளில் எங்கள் குரூப்பில் எல்லாருமே அவருக்கு தாங்க எங்களுடைய ஓட்டு பாட்டாளிக்கு நாட்டுல பஞ்சமே இல்ல எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருமான தத்துவத்தின் தலைமகனான இந்த உலகத்திற்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா என்னைக்கும் என்று இளைஞர் அவர் என்றும் பதினாறு மாபெரும் மருத்துவர் ஐயாவர்கள் தயவுசு வந்து நாங்கள் உங்களை தெரியாம அன்புமணி ஐயா அவர்களுடைய மகள் நம்முடைய ராமதாஸ் ஐயாவுடைய பேர்த்தி நல்ல உயர்த்த உள்ளம் அவங்க தாய் தான் கொடுத்து அனுப்பி உங்கள் தாயினுடைய தாயுடைய பாதத்தை வணக்கிறேன் உங்கள் அப்பாவுடைய பாதத்தை வணக்கிறேன் அவங்களெல்லாம் நான் எந்த ஜெர்மத்துல பார்க்க முடியும் கிட்ட நெருங்க முடியுமா இவங்களான் அப்படிப்பட்ட அன்பு தெய்வம் வந்து தந்து அடியானுக்கு அன்பளிப்பு கொடுத்தது உங்க ஆசீர்வாதம் என்ன பண்ணு நீங்க உண்மையாவே நீங்களாம் ஒரு பெரிய இடத்து குழந்தைங்களாக இருந்தாலும் எவ்வளவு பணிவா இருக்கிறீங்க என்ன தவம் செய்திருக்கணும் ஒரு ஒரு மனிதன் வழுகிறான் என்றான் ஒரு சில ஒரு ஒரு நாலு வீட்டுக்கு தெரிகிற மாதிரி வாழணும் இல்ல நாலு மாவட்டத்துக்கு தெரிகிற மாதிரி வாழணும் நாலு கிராமத்துக்கு உலகம் உலகத்துக்கெல்லாம் தெரியுங்கள் ஐயாவுடைய புகழ் ராமதாஸ் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாபெரும் மேதை மாபெரும் பேச்சாளர் இன்றைக்கும் மனங்க முடியவர் புதியோர்கள் மட்டும் மனங்கா முடியும் வேற மாதிரி போறீங்க அவர் ஒரு சிறந்த ஒரு படைப்பாளி ஒரு போராளி அப்படிப்பட்ட நம்முடைய ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவருடைய மகனார் அன்புமணி அவரை எல்லாரிடத்திலும் அன்பு தான் மணிக்கு இடம் கொடுக்க மாட்டார் அன்புக்கு மட்டும்தான் இடம் கை தட்டுங்க எல்லாரும் ஓட்டு போட்ட இந்த நாடே வல்லரசு நாடாக மாறும் மாற்றி காண்பிப்பார் வருங்காலத்தினுடைய வண்டி உல சிகாமணி மாபெரும் சத்திரி வீரர் ஜாதி எல்லாம் பார்க்க மாட்டாருங்கான அவர் எல்லோரும் சமத்துவமாக வாழ வேண்டும் இருந்தாலும் வீரிட்டு பேசக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்து கூட குல நாயகன் தலைவன் வாழ்க அன்புமணி ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் வாழ்க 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 ஒரு ஆண்டு வாழ்க ஒரு ஆண்டு வாழ்க நீ நல்லா தீர்க்காயசா இருக்கணும் இப்படி ஒரு போட்டா இடம்பா ஏமா என்னப்பா அது கூட செல்லுலாம் வச்சிருங்க இதெல்லாம் எனக்கு எப்பனா கிடைக்குமாப்பா அந்த ஐயோ நீ அன்புமணி அவங்க மௌலா நீ என்ன என் உள்ளமெல்லாம் துடிக்குதே நான் யாரோ ஒரு புள்ள நினைச்சுக்கிறேன் உண்டு